வணக்கம் நண்பர்களே. பைபிள் பகுதி இருபத்தி மூணு. ம் அப்படியே போகுது, செஞ்சுரியே வந்துடும் போல இருக்குது. பார்ப்போம் நம்ம எவ்வளோ தூரம் போகிறோன்னு பார்ப்போம். இப்போ நம்ம கடைசியாக பார்த்தது என்ன பார்த்தோம்? மோசஸ் வந்து ஒரு வழியாக எல்லாரையும் அங்கேருந்து கூப்பிட்டு வந்துட்டார். Finally the exodus happened. வந்தாலும் வந்ததுக்கப்புறம் மொதல் வேலையை என்ன பண்ணியிருக்காங்க, போய் இந்த அமலேக்கியர்கள், அமேக்கலைட்ஸ், அவங்கள போய் அடித்து வெளுத்துட்டு அந்த இடத்துல குடியேறிடலான்ற மாதிரி எல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க. எல்லாம் பண்ணிவிட்டு இந்த சினாய் மலை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, மவுண்ட் சினாய், கடவுள் என்ன அங்கே வர சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு மோசஸ் மவுண்ட் சினாய்க்கே போயிடுறாரு. மவுண்ட் சினாயில் போய் இவங்களை எல்லோரும் மலைக்கு கீழே இருக்க சொல்லிவிட்டு, நான் போய் மேலே போய் எம்டியை பார்த்துட்டு வந்துடுறேன், நீங்களாம் வெயிட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லிவிட்டு எல்லாம் கிளம்பி நேராக மேலே போகிறார். மேலே போயிட்டு என்ன நடந்ததுன்னெலாம் தெரியாது. அப்புறமா கீழே வந்து தான் அவர் தான் சொல்லுவார் இதெல்லாம் நடந்ததுன்னு. என்ன நடந்தது? போனேன், கடவுள் வந்து இது மாதிரி ரெண்டு கல்லில் பத்து கட்டளைகளை செதுக்கி கொடுத்தார். அது ரெண்டு கல்லாக ஒரு கல்லான்னு தெரியாது. பல காலமாக ஓவியங்கள் வரையும் போது ரெண்டு ரெண்டு கல்லாகவே இப்படி ரெண்டு கல் பலகைகளை கையில் வச்சுட்டு அவர் வர்ற மாதிரி இருக்கக்கூடிய அந்த ஓவியங்களை பார்த்து பார்த்து நம்மளும் அதை ரெண்டு கல்லுன்னு நினச்சிக்கிறோன்னு வைங்களேன். அது ரெண்டாகவும் இருந்திருக்கலாம், ஒன்றாவும் இருந்திருக்கலாம், அதை பற்றி நமக்கு தெரியாது. மொத்தத்தில் பத்து கட்டளைகளோடு வர்றார். இங்கே வந்து பார்த்தா இவர் கூட்டு வந்த மக்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் இதில் என்ன ஆச்சுன்னா, இவர் போனார். போனவர் ரொம்ப நாளாக வரவே இல்லையா. ரொம்ப நாளாக இல்லை ரொம்ப நேரமானு தெரியாது. அவர் ரொம்ப நாளாக வரவே இல்லை. அவர் வர ரொம்ப லேட் ஆகிடுச்சின்னொடனே இவங்க எல்லோரும் சேர்ந்து அப்போ இனிமேல் அவர் வரமாட்டார், மலையில் செத்து போயிட்டார் போல இருக்குது. போனவர் எங்கேயோ மலையில் கல் தடுக்கி கீழே கீழே விழுந்து செத்துட்டார் போல இருக்குது, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நம்ம வந்து தனியாக ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோரான்னு ஒரு ஆள்னு நினைக்கிறேன். அவர் ரெண்டு தடவை அவருக்கு அவரை தண்டித்தாங்க அப்படின்லாம் வரும். அவர் தலைமையிலையா இல்லை எப்படி உருவாக்குனாங்கன்னு தெரில. எல்லோரும் சேர்ந்து நம்ம பழையபடி இந்த ஆப்பீஸ் அப்படின்னு எருதை கும்பிடக்கூடிய ஒரு மெத்தடு, அந்த எகிப்து நாட்டில் இருந்த மெத்தட், அந்த மெத்தடுக்கே போயிடலாம் அப்படின்னு இவங்கெல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. அதாவது இந்த மோசஸ் பற்றி ஒரு நாலு வருஷன் இருக்குதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஒரு கிரேக்க கதையில் ஒரு வருஷன் இருக்குது, எகிப்து கதையிலே ஒரு வருஷன் இருக்குது, எகிப்து கதையிலே ரெண்டு வருஷனு, இப்படி எல்லாமே முன்னாடி ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அந்த கதைகள் படி பார்த்தோம்னா மோசஸ் வந்து ஃபாரோ மன்னனோட வளர்ப்பு மகன்னே வரும். அந்த ஃபாரோ மன்னனோட வளர்ப்பு மகனாக இருக்கும்போது சரியான பயிற்சிகள் இல்லாத ஒரு படையை அவருக்கு கொடுத்து, நீ போய் எத்தியோப்பியா கூட போய் சண்டை போட்டு வான்னு அமுச்சு விட்டாரு. அங்கே போய் அங்கே வந்து சண்டை போட்டு அவர் எத்தியோப்பியாவை ஜெயிச்சிட்டார். ஜெயிச்சுட்டு அங்கேருந்து திருப்பி எகிப்து நாட்டுக்கே வந்தார். வந்தப்போ அப்போ தான் மக்களுக்கு வந்து விவசாயம்னா என்ன, விவசாயத்தோட சிறப்பு என்ன, அதுக்கு எருது எவ்வளோ தூரம் பயன்படும். அதாவது இந்த எருதுன்றது வந்து காளை மாடுன்றதை வந்து ஏன் குறிப்பாக சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வந்து மக்கள் வந்து பசுமாட்டையும் எருமை மாட்டையும் வந்து பெருசாக வித்தியாசமாகலாம் பார்க்கல. பார்ப்பனர்கள் வந்து பசு வசந்தது அப்படின்னு திருப்பி பிளேட்டை மாத்திர வர இந்தியாலேயும் கூட பார்த்திங்கன்னா எல்லோரும் எருமையை வந்து ஒரு ஒரு நல்ல மாடாக தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா சில பேர் சொல்கிறதே என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த எருமையில் வந்து காளை இருக்குது பார்த்தீங்களா, அதை கண்ட்ரோல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படிம்பாங்க. இல்லைன்னா அதை உட்காந்து ஓட்ட முடியாது, சுறுசுறுப்பாக வேலை செய்யாது அப்படிம்பாங்க. ஆனால் அந்த க பசுமாடோடு சேர்ந்த காளை மாடை வந்து நம்ம ஏரில் பூட்டி உழுகலாம், ஏ ஏரில் வச்சு வேலை செய்யலாம். இது மூலமாக என்ன ஆகுதுன்னா, பசுமாடு என்ன வேலையெல்லாம் செய்தோ அதை எருமை மாடும் செய்யும், பால் கொடுக்கும். அதனால் அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் எருமைகளில் இருக்கக்கூடிய ஆண் எருமையை வச்சு உழவு ஓட்டுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் காளை மாடு வந்து, அதாவது பசுவின் காளையில் வந்து வச்சு ஓட்டுறது ஈஸிம்பாங்க. அதனால இந்த எருது வந்து எப்போவுமே விவசாயத்தில் ஒரு முக்கிய இடம் பெறும். இந்த நம்ம ஏறு தழுவுதல்னு சொல்கிறோமே, ஜல்லிக்கட்டில் கூட பார்த்திங்கன்னா எருமையில் இருக்க காளை மாடை கூட்டு வர மாட்டாங்க. அதை விட்டா அதை பிடிக்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. அதை விட்டா அது பாட்டுக்கு அப்படியே நடந்து மெதுவாக போயிட்டே இருக்கும் அது பாட்டுன்னு வச்சிங்களேன். அது துள்ளி குதிச்சு அந்த வேலையெல்லாம் பண்ணாது. ஸோ எருதுன்றது வந்து கா பசு காளை அப்படின்ற அந்த எருது தான் வந்து விவசாயத்துக்கு வந்து ரொம்ப உலகம் முழுக்கவே பிரசித்தி பெற்றதாகவே இருந்திருக்குன்னு வைங்களேன். அப்போ வந்து எகிப்து நாட்டில் அந்த ஃபாரோ மன்னனோட வளர்ப்பு மகனாக இருந்த மோசஸ் வந்து அறிமுகப்படுத்தினது தான் ஆப்பிஸ் அப்படின்ற கல்ச்சர் அப்படிம்பாங்க. இங்கே வந்து இவர் மலைக்கு மேலே போனார் பார்த்தீங்களா, போனவர் வரவே இல்லை, எவ்வளோ நாள் தான் வெயிட் பண்ணுறதுடா போடா அப்படின்னு சொல்லி எல்லாம் டென்ஷன் ஆகி கடுப்பாகி புதுசாக வேற ஒரு கடவுளை உருவாக்கும் அப்படின்ட்டு இருக்கிற தங்கள்கிட்ட இருந்த நகைகள் நட்டு எல்லாத்தையும் போட்டு உருக்கி இன்னொரு காளை மாடு மாதிரி ஒரு சிலையும் செஞ்சு அந்த காளை மாட்டுக்கு பூஜையெல்லாம் பண்ணி படையெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இவர் அங்கேருந்து அட்லீஸ்ட்டு மேலே போனவருக்கு அங்கேருந்தே கடவுள் சொல்லியிருக்கலாம்ல, டேய் சீக்கிரம் போடா, உங்கள் ஆளுங்கெல்லாம் பூரா நான் சொன்னதை கேட்காம எருதை வச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு. அங்கே வச்சுலாம் கடவுள் சொல்லலையாம். மோசஸ் கீழே இறங்கி வந்து பார்த்த உடனே தான் கோபமாயிட்டாராம். இப்படி நீங்கள் பண்ணி கர்த்தரின் கோபத்துக்கு ஆளாயிட்டீங்கடா, ஏன்டா இப்படி பண்ணீங்க அப்படின்னு கடுமையாக எல்லாரையும் கடிந்து கொண்டு அந்த கொண்டு வந்து பத்து கட்டிலையும் தூக்கி போட்டு உடச்சிட்டாராம். உங்களுக்காக போய் மலையில் போய் கொண்டு வந்து நின்று ஒரு வேளை இவரே போய் உட்காந்து மலையில் கல்லெல்லாம் பார்த்து தேடி செதுக்கி எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சோ என்னவோ தெரில. அவர் வர லேட் ஆனதுனால இவங்கெல்லாம் இந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது உடனே என்ன பண்ணார், இதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லி அந்த சிலையெல்லாம் உடச்சி உருக்கி அதை அந்த வணங்கியவர்கள் மேலேயே ஊற்றினார் அப்படின்னு வரும். அவங்க மேலே ஊற்றினாரா இல்லை அவங்க வாயில் ஊற்றி குடிக்க சொன்னாரான்றதை பற்றின அந்த டிரான்ஸ்லேஷன் வந்து ஒரு குழப்பமாக இருக்குன்னு வைங்களேன்.
கடுமையாக அந்த அந்த உலோகத்தை உருக்கியே அவங்களெல்லாம் தண்டிச்சார் அப்படின்னு சொல்லி வரும். அப்படி தண்டித்து அதுக்கப்புறமா மக்கள்லாம் சரிங்க சாரிங்க தெரியாமல் பண்ணிட்டோம், ம் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் இப்படி நாங்கள் பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் மன்னிப்பு கேட்டோடனே சரி சரி அப்படின்னு சொல்லி அமைதியாயிட்டார். அப்படி அமைதியான பிறகு மறுபடியும் என்ன பண்ணுறாரு மோசஸ், ஜோஷுவான்னு ஒருத்தரை கூட எப்போவுமே வச்சுருப்பார். அவரை கூப்பிட்டு இந்த பத்து கட்டளைகளை மறுபடியும் கல்லில் செதுக்குங்க அப்படின்லாம் சொல்லி மறுபடியும் கல்லுலலாம் செதுக்கி அதுக்கப்புறம் கடவுள் என்னெல்லாம் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய லிஸ்ட்டாக போவோம் அந்த யாத்ராகமத்தில். அது அவ்வளோதையும் உட்காந்து நம்ம ஸ்லைட் ஸ்லைடாக காமிச்சு படிச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சிங்களேன், இந்த சண்டே பிப்ளிக்கல் கிளாஸ் மாதிரி ஆகிடும், மாரல் ஸ்டடீஸ் கிளாஸ் மாதிரி பிப்ளிக்கல் கிளாஸ் மாதிரி ஆகிடும். அது அவ்வளோலாம் நம்ம படிக்க வேணாம். அதெல்லாம் அது வந்து குறிப்பாக என்னென்னா, அந்த ஆரோன்னு ஒருத்தர் தான் பார்த்தீங்களா, இவரோட அண்ணன். அந்த ஆரோனும் அவரோட பிள்ளைங்களும் தான் இனிமேல் பூசாரியாக இருக்கணும். அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் பூசாரியாக இருக்க வேண்டும். எப்படி இங்கே நம்ம ஊரில் சொல்கிறாங்கள, பிராமினாக பிறந்தவர்கள் மட்டும்தான் பூசாரியாக இருக்கணும், மற்ற யாரும் பூசாரி ஆகக்கூடாதுன்னு. இந்த கான்செப்டோட ஆதி தந்தையே வந்து மோசஸ் தான். அவர் தான் முத முதல்ல உருவாக்குறாரு. என்னது, கடவுளுக்கும் உங்களுக்கும் நடுவில் நாங்கள் தான் ஏஜென்ட்டு, நாங்கள் எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்க சொல்கிறத மட்டும்தான் கடவுள் கேட்பார், மற்ற யார் சொன்னாலும் கேட்க மாட்டார் அப்படின்ட்டு. அப்போ இவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் தெரியணும்ல. யார் இந்த லெவி குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் தெரியணுன்றதுக்காக கடவுள் இத்தனை விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காருன்னு அது நிறைய எலாபரேட்டாக வரும். அதாவது எல்லோரும் அந்த காலத்தில் இந்த ஸ்கர்ட் மாதிரி தானே போட்டிருப்பாங்க. அப்போ அந்த உள்ளாடையெல்லாம் எப்படி அணியணும், அந்த உள்ளாடையை வந்து இடுப்பில் எப்படி சுற்றி, அந்த தன்னுடைய ஆண் உறுப்பையெல்லாம் எப்படி மறைச்சி அதை தொட வர அந்த துணியெல்லாம் எப்படி சுற்றிக்கணும், அந்த ஆல்டர் மேலே அந்த பலிபீடத்து மேலே ஏறும்போது, ஏன்னா ஷார்ட்ஸாக போட்டுக்கிட்டு பலிபீடத்து மேலே ஏறினா கீழே நின்று பார்க்குறவங்களுக்கு அருவருப்பாக இருக்கும், அதோட அந்த நிர்வாணம் வெளியே தெரியுன்றதுக்காக இந்த மாதிரி எலாபரேட்டாக இப்படிலாம் ட்ரெஸ் பண்ணணும், இந்த மாதிரிலாம் தலையில் நீங்கள் எப்போவுமே தலையை மூடிக்கணும், தலையோட பின்பகுதி பக்கு பின்பகுதி வந்து வெளியே தெரியக்கூடாது, ஃபுல்லாக இந்த மாதிரி உடைகள் இருக்கணும், அந்த மாதிரி உடைகள் இருக்கணும், அது இந்த இந்த வர்ணத்தில் இருக்கணும், அப்படி இப்படின்னு ஒரு விழா வாரியாக நீளமாக போய்கிட்டே இருக்கணும் வைங்களேன் அந்த டீட்டெயில்ஸு. அந்த டீட்டெயில்ஸ் பற்றி நமக்கு தேவையில்லை. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடைகள்லாம் உடுத்திட்டு வந்தோடனே மோசஸ் என்ன பண்ணாராம், ஒரு வெள்ளாட்டுக்குட்டியை எடுத்து, வெள்ளாட்டுக்குட்டியோ செம்மறி ஆட்டுக்குட்டியோ ஏதோ ஒரு ஆட்டுக்குட்டியை வச்சுங்க, அது அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நமக்கு இருக்குது. அதை அறுத்து அதோட ரத்தத்தை எடுத்து ஆரோனோட வலது காது, வலது கை, அப்புறம் வலது கால் கட்டவிரல் இந்த இடத்துலலாம் தொட்டு வச்சாராம். வச்சு இன்னையிலேருந்து நீ புனிதமாய் பரிசுத்தமானவனாக ஆகிவிட்டாய். இங்கே நம்ம உபநயனம்னு பூணூல் போடுற மாதிரி அங்கே வந்து அந்த மாதிரி காதில் ஒரு ரத்தம், கையில் ஒரு ரத்தம், அப்புறம் கால் கட்டை விரலில் வலது கை பக்கத்தில் மட்டும், இப்படியெல்லாம் வச்சு ஆரோனையும் அவருடைய பிள்ளைகளையும் புனிதமாக்கினார் அப்படின்னு புனிதமாக்கி அவங்கள பூசாரி ஆக்கிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய டீட்டெயில்ஸ் போகும். கேண்டில்லாம் எப்படி செய்கிறது, அந்த கேண்டிலை வந்து அந்த கோயிலில் எங்கெல்லாம் வச்சு ஏற்றி வைக்கணும், எந்தெந்த இடத்துலலாம் ஏற்றி வைக்கணும், எந்த மாதிரியான தூப தீபங்கள்லாம் போடணும், சாம்பிராணி போக போகிற மாதிரி ஏதோ அந்த அவங்க அந்த காலத்தில் ஏதோ பண்ணியிருப்பாங்க போல இருக்குது. அந்த மாதிரி தூப தீபங்கள்லாம் எப்படி ஏற்றுறது, எப்படிலாம் பூஜை பண்ணணும், ஒரு ஆடு அறுக்குன்னா அறுக்கணும், அதை அறுத்து எப்படி கொண்டாந்து எந்த இடத்துல வைக்கணும், எந்த பகுதி உடலில் இருக்கக்கூடிய எந்த பகுதியெல்லாம் கொண்டு வரக்கூடாது அங்கே. அவருக்கு வந்து அந்த கிட்னி இதெல்லாம் பிடிக்காதான். ஆனால் கொழுப்பு, ரத்தம் இதெல்லாம் வந்து கடவுளுக்கு உள்ளது, அதெல்லாம் மற்றவங்க சாப்பிடக்கூடாது. அந்த ஆட்டோட குடலுக்கு மேலே இருக்கக்கூடிய ப படிஞ்சிருக்கக்கூடிய கொழுப்புகள், அப்புறம் அந்த ஆட்டை அறுக்கும்போது வர ரத்தம், இது எல்லாத்தையும் கடவுளுக்கு படைச்சிடணும், இதெல்லாம் நீங்கள் சாப்பிடவே கூடாது அப்படின்ட்டாராம். வேறு சில உடல் உறுப்புகள்லாம் வந்து நீங்கள் அந்த ஆட்டோட உடல் உறுப்புகள் அதை எல்லாத்தையும் நீங்கள் கடவுளுக்கு படைக்கக்கூடாது, அதெல்லாம் தூக்கி போட்டுடணும் இப்படின்னு சொல்லி விலாவாரியாக டீட்டெயில் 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 டீட்டெயில்னு அது பெரிய டீட்டெயில்ஸ் போகும். எப்படி பூஜை, எப்படி பலி கொடுக்கணும், என்ன பண்ணணும் அப்படின்னு அது வ வ வ வளன்னு போகணும் வைங்களேன். இதெல்லாம் இவர் எங்கே இருந்து பிடிச்சிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எகிப்து நாட்டில் குடியிருந்த காலத்தில் தான் பிடிச்சிருப்பார். ஏன்னா அந்த எகிப்து நாட்டில் பார்த்தீங்கன்னா ஃபாரோ மன்னனுக்கு விட மிகப்பெரிய மரியாதை வந்து யாருக்கு கிடைக்கும்னா பூசாரிங்களுக்கு தான் இருக்கும். எல்லாம் மொட்டத்தில் பூசாரிங்களாக இருந்துக்கிட்டு அவங்க தான் வந்து இந்த ஃபாரோ மன்னர்களை வந்து அந்த எம்பாமிங்னு சொல்லுவாங்களே, ப மம்மிஃபையிங், அந்த மம்மியாக பதப்படுத்துகிறதுலேருந்து பூஜைகள் பண்ணுறதுலேருந்து, ஏன்னா டெய்லி க அங்கே பார்க்குற நல்லா இருந்தாலும் ராஜா வந்து எது செஞ்சாலும் பூசாரிங்கள்ட்ட கேட்டுட்டு தான் செய்கிறான். அப்போ இந்த பூசாரிகள் வந்து அரசர்களை விட உயர்ந்தவர்கள் அப்படின்ற உலகளாவிய கான்செப்டே எங்கேருந்து கிளம்புதுன்னா இந்த எகிப்து நாட்டிலேருந்து தான் கிளம்புது. எகிப்து நாட்டிலே பார்த்தீங்கன்னா ஹைரோகிளிஃப்ஸ் அப்படிம்பாங்க அந்த எழுத்துக்களை. ஹைரோகிளிஃப்னா ப பட படம் போன்ற வடிவத்தில் உள்ள எழுத்துக்கள். பட எழுத்துக்கள்னு தனியாக ஒன்று இருக்குது, படம் போன்ற வடிவத்தில் உள்ள எழுத்துக்களை ஹைரோகிளிஃப்ஸும்பாங்க. குருவினா குருவி இருக்கும், குருவி, மரம், இப்படியே வரிசையாக அந்த ஓவியங்களை வச்சே எழுதுறது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு வகையான மொழி உண்டு அப்படிம்பாங்க. அந்த எகிப்திய மொழியிலேயே ரெண்டு வகையான மொழி உண்டு. ஒன்று வந்து பூஜைகளுக்கு மட்டும் பூசாரிகள் பயன்படுத்தக்கூடிய மொழி, இன்னொரு மொழி மக்கள் பயன்படுத்தக்கூடிய மொழி. எங்கேயோ மேட்ச் ஆகுதா? அதே தான் செத்த நம்ம ஊரில் இருக்க செத்த மொழியும் மற்ற மொழியும் மாதிரி அந்த காலத்துலேயே எகிப்து நாட்டில் இது மாதிரி ரெண்டு மொழி வச்சுருந்துருக்காங்க. ஆனால் மோசஸ் வந்து அந்த மாதிரி ரெண்டு மொழி கொண்டு வந்த மாதிரி தெரியல.
அது பற்றின எந்த குறிப்பும் இல்லைன்னு வச்சுக்கிங்களேன். அப்போ வந்து ஒரே மொழியாக தான் இருந்திருக்கு. அங்கே பார்க்கும்போது தான் இவங்க வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதாவது பூசாரி அப்படின்றத வந்து குறிப்பாக தெரிகிற மாதிரி இருக்கணும். பார்த்த உடனே ஆமாம் ஒரே ஒரு குருக்கள் வரார் அப்படின்னு சொல்கிற மாதிரி பார்த்த உடனே இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு உடை, நடை, உடை, பாவனை, அவருக்கு முன்னாடி பின்னாடி ரெண்டு பேர், இந்த விஷயங்களெல்லாம் எகிப்து நாட்டில் பார்த்துருக்கிறாரு. பார்த்த இந்த கான்செப்டை தான் அவர் அப்படியே கொண்டாடுறாரு. கொண்டாந்து என்ன சொல்கிறாரு, ஆரோன்னா இப்படி தான் ட்ரெஸ் பண்ணியிருக்கணும், இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் எல்லாம். இதெல்லாம் தாண்டி வேறு கடவுள் வந்து ஒரு லைனில் சொல்லுவாராம். அது ஒவ்வொரு லைனாக எடுத்து காட்ட முடியாதுங்க, வேணும்னா நீங்களே படிச்சுக்கிங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்னது தாங்க, சும்மா உங்களுக்கு எதிர்கருத்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் இருந்தால் ஃபோன் பண்ணு, ஃபோன் பண்ணி நான் ஃபோன் பண்ணால் நீ ஏன் எடுக்க மாட்ற? எனக்கு டெய்லி ஐம்பது பேருக்கு ஃபோன் எடுத்து பேசிகிட்டு இருக்க முடியாதுங்க. அது ஒன்று தான் அப்புறம் வேலையாக இருக்கும். உங்களுக்கு எதிர்கருத்து இருக்குன்னா அந்த எதிர்கருத்தை பதிவு பண்ணி அனுப்புங்க. நாங்கள் எடுத்து நீங்கள் கை கமெண்ட்டில் போடுங்க. எந்த கமெண்ட்டையும் நாங்கள் பிளாக் பண்ணுறது கிடையாது. யூடியூபே வந்து அதோட ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் this could be possibly a spam அப்படின்னு சொல்லி சில கமெண்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கும். அப்படி ஒதுக்குற கமெண்ட்டை கூட இது ஸ்பேம் இல்லை, உள்ளத்துக்கு போடு அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் போட்டிருக்கோம். கண்ணா அப்படின்னு கெட்ட வார்த்தையில் திட்டுற கமெண்ட்ஸையே அலோவ் பண்ண தான் செய்கிறோமே தவிர, அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்கள் மறுப்பை சொன்னால் அந்த மறுப்பான கமெண்ட்டுகளெல்லாம் நாங்கள் வந்து டெலீட் பண்ண போகிறதெல்லாம் கிடையாது. அதுக்காக நான் ஃபோன் பண்ண நீ ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டால் எனக்கு வேறு வேலை இருக்குது, இன்னும் இன்னும் அடுத்தடுத்த எபிசோட்லாம் ஷூட் பண்ணுற வேலை இருக்குது அட்லீஸ்ட் அப்படி வச்சுக்கிங்க. டெய்லி ஐம்பது பேருக்கு நான் உட்காந்து ஃபோனில் பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. என்னோடய கேள்விகளுக்கு தர்க்க ரீதியாக, நான் சொல்கிறது லாஜிக் அண்ட் ரீசனோட பதில் சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதை மறைக்கலாம் மாட்டோம். நீங்கள் வீடியோவை ஷூட் பண்ணி கூட போடுங்க, அனுப்புங்க. நாங்கள் கண்டிப்பாக எங்கள் சேனல்லே டெலிகாஸ்ட் பண்ணுறோம். அதை விட்டு நீ ஆம்பளையாக இருந்தால் ஃபோன் எடு, நான் ஆம்பளையா இல்லையான்னு ஃபோன் எடுக்கிறதுல தெரியணும்னு அவசியம் கிடையாது. உனக்கு தைரியம் இருந்தால் ஃபோன் எடுத்து பேசினா, நான் ஃபோன் எடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறது ஒன்றே என் வேலை கிடையாது, அதையும் புரிஞ்சுக்கிங்க. எனக்கு வேறு வேலையும் இருக்குது. ம் நம்ம கூட வேலை பார்க்குற நண்பர்கள் தம்பிகள்லாம் இருக்காங்க, அவங்களுக்கு தேவையான பண வசதிகள்லாம் வேறு நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். இது மாதிரி ஆயிரம் வேலை இருக்குது. உங்கள்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறது எனக்கு நே நேரம் கிடையாது. நீங்கள் பேசி உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள், பதிவு பண்ணி அனுப்புங்க, கமெண்ட்டாக போடுங்க நேராகவே, இல்லைனா வீடியோவாக எடுத்து கூட போடுங்க. உங்கள் வீடியோவை நாங்கள் எங்கிட்ட சேனல்லே டெலிகாஸ்ட் பண்ணுறோம், அதெல்லாம் பண்ண மாட்டோம்லான்னு சொல்ல மாட்டோம். ஸோ இந்த எகிப்து நாட்டில் இருந்து தான் இவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்குது. பூசாரி அப்படின்றத இப்படி தனியாக வித்தியாசப்படுத்தி காமிச்சா மக்கள் மத்தியில் நாளடைவில் அதுக்கு ஒரு பயம் வந்துடுது அப்படின்னு. அந்த பயத்தை உருவாக்கணுன்றது தான் மோசஸோட லட்சியமாகவும் இருக்குது. இதில் ஒரு இடத்துல வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, கடவுளே சொல்கிறாராம், ஆரோன் நீ என்னுடைய சன்னிதானத்துக்கு உள்ளே வரும்போது எப்போதும் மணி அடித்து விட்டு அப்புறமா தான் உள்ளே வரணும். கையில் ஒரு மணி வச்சுருக்கணுமா, உள்ளே நுழையும் போது டிங் டிங்னு ரெண்டு வாட்டி பெல் அடிச்சுட்டு தான் நீ உள்ளே வரணும் சன்னிதானத்துக்குள்ளே வரும்போது. அப்படி அடிக்காமல் வந்தனா உன்னை கொன்றுவேன் அப்படின்ட்டாராம் கடவுள். ம் எம்டி அவர் ரூம்குள்ளே பிஸியாக இருப்பார். ம் நீ பாட்டுக்கு போய் டக் டக்குன்னு கதவை கூட தட்டாமல் உள்ளே போனோன்னா எம்டி திட்டுவார்ல. ஸோ கிட்டத்தட்ட ஒரு எம்டி மாதிரி ஆகிட்டாருன்னு வைங்களேன் கடவுள். முதல்ல அவர் எல் ஷடாயாக இருக்கும்போது இவ்வளோ சீரியஸான ஆஃபீஸராகலாம் இல்லை. அப்போ ரொம்ப நார்மலாக தான் இருந்தார். அப்பப்போ வந்து பேசிட்டு போவார். சாராவை கூப்பிட்டு என்னம்மா புள்ள பிள்ளையா, ஒன்றும் கவலைப்படாத, நான் ஏற்பாடு பண்ணி தரேன் பேர். ஆபிரகாமை கூப்பிட்டு என்னடா பண்ணிகிட்டு இருக்கா, வாடா உன் பிள்ளைய தூக்கிட்டு வந்து மேலே வந்து வெட்டிட்டு போடா அப்படிம்பாரு. அப்புறம் அதெல்லாம் வேணாம், நீ சும்மா ஆடை வெட்டு அப்படிம்பாரு. சும்மா கேஷுவலாக ஒரு ஃப்ரெண்டு மாதிரி அப்பப்போ வந்துட்டு போவார். மோசஸ் எகிப்து நாட்டிலேயே பிறந்து வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தா ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் ஆகிட்டார். எம்டி, செக்ரட்டரி, பிஏ பிஏ மட்டும் தான் உள்ளே போய் பேசிட்டு வர முடியும், மற்றவங்கெல்லாம் வெளியே தான் வெயிட் பண்ணணும். இந்த ரேஞ்சுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸராக அவர் மாறுறதுக்கு காரணமே எகிப்து நாட்டு தாக்கம். எகிப்து நாட்டில் இது மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பூசாரிங்க எல்லாத்தையும் கண்ட்ரோலில் பண்ணுறதை பார்த்துட்டு இதுதான் செமையான பிஸ்னஸ் தான் ஐடியா பண்ணி எடுத்துக்கிறார். இதை வந்து பார்த்திங்கன்னா இது வந்து இந்தியாவில் இருக்கிற பூசாரிகள் வந்து யூத பூசாரிகள், யூத பிராமணர்கள் அப்படின்னு ஒரு குரூப்பை வந்து உருட்டுவாங்க. அது யூத பிராமணர்களும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் இங்கே உள்ள ஆரியர்கள் தான், அதுலலாம் எந்த டவுட்டும் கிடையாது. இது இந்த மோசஸோட கான்செப்ட் வந்து அப்படியே பரவி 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 பாரசீகம், அரேபியா, அதாவது அரேபியா, ஈரான், ஈராக்கு, இந்தோட ரொம்ப கிழக்கு பகுதியிலெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வகையான மதம் ஒன்று பஹாயின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவோட எல்லை வர உள்ள இடம்னு வைங்களேன். ஆப்கானிஸ்தான்லலாம் அந்த பஹாயின்ற மதம் இருந்திருக்கு. அப்போ இவங்க அந்த பஹாய் வர உள்ளவங்களுக்கும் பார்த்திங்கன்னா மோசஸோட கதை தான் அப்படியே எடுத்திருப்பாங்க. ஸோ இந்த கதைகள் வந்து எப்போவுமே ஒரு கல்ச்சர் வந்து கிவ் அண்ட் டேக் தான். ஒரு இங்கேருந்து அங்கே போகும், அங்கேருந்து இங்கே வரும். ஸோ அங்கேருந்து இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த கோயில்ன்ற கான்செப்ட்டு இந்தியாவுக்குள்ளே வருது. இந்தியாவிலே பார்த்திங்கன்னா பல்லவர் காலம் வர கோயில்கள்லாம் கிடையாது, கோயில்ன்ற கான்செப்டே கிடையாது. பல்லவர்கள் அப்படின்றவங்களே வந்து பகலவர் அப்படின்னு சொல்கிறவங்க, பகலவாஸ் அப்படிம்பாங்க. அவங்களும் அரேபியா பக்கத்தில் உள்ளவங்க, ஈரா ஈராக் பாரசீகத்தை சேர்ந்தவங்க. சில பேர் இல்லை இல்லை அதெல்லாம் உனக்கு தெரியாது, எனக்கு தான் எதுவுமே தெரியாதுங்க, நான் எல்லாமே எனக்கு தெரியும் என்ன சொல்கிறேன். இந்த பகலவாஸ்ன்றவங்க பாரசீகத்துலேருந்து வந்ததுனால தான் அங்கே இருந்து கோயில் அப்படின்ற கான்செப்டை இங்கே கொண்டு வராங்க. அதை கொண்டு வரும்போது தான் என்ன ஆகுது, அங்கேருந்து அது எல்லா விஷயங்களும் அப்படியே வருது. இங்கேயும் பாருங்கள், கோயிலில் விளக்கு ஏற்றுறது, அங்கே க கேண்டில் ஏற்றுனாங்க, இங்கே விளக்கு ஏற்றுறாங்க. அங்கேயும் கா தூபம்லாம் போட்டாங்க, இங்கேயும் தூபம்லாம் போட்டாங்க. அங்கேயும் லெவி குடும்பத்தை தவிர உள்ளே போகக்கூடாதுன்னாங்க. அதே கான்செப்டை அப்படியே எடுத்துகிட்டு நாங்கள் பிராமின்ஸ் மட்டும் தான் உள்ளே போகலாம், மற்றவங்களாம் போகக்கூடாது அப்படின்ட்டாங்க. மணி அடிக்கிறதுலேருந்து இப்போ கூட நீங்கள் கோயிலில் பாருங்களேன், ஒரு பூசாரி வந்து அந்த சன்னிதானத்துக்குள்ளே போகும்போது டெங்குன்னு ஒரு தடவை அடிச்சுட்டு தான் உள்ளே போவார். இது வந்து அன்றைக்கே வந்து கர்த்தர் வந்து ஆரோன்ட்ட சொல்லிட்டார். கர்த்தர் ஆரோன்ட்ட சொன்னது தான் இன்றைக்கி இங்கே நம்ம ஊரில் இருக்கிற நமச்சிவாய குருக்களும் ரங்கநாதனும் எல்லாரும் கோயிலில் மணி அடிச்சுட்டு தான் உள்ளே போவாங்க. இது வந்து கர்த்தர். அதாவது இன்றைக்கி இந்து மதத்தில் இருக்கக்கூடிய பல சடங்குகள் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாகவே அங்கே மோசஸ் சொல்லி கொடுத்த சடங்குகள்லேருந்து வந்த சடங்குகள் தான். அதிலெல்லாம் எந்த டவுட்டுமே கிடையாது. அப்போ பைபிளில் இருந்தால் இந்து மதம் வந்துச்சிங்க வந்துச்சா அப்படின்றீங்களா? ஆமாம், உண்மை அதுதாங்க. பைபிளில் இருந்தால் இந்து மதமே வந்தது. என்னடா இப்படி திடீர்னு போட்டு உடச்சி உடைக்கிறீங்க? bible வந்து ஐயாயிரம், இது இந்து மதம் ஐயாயிரம் வருஷம் பழசு அப்படின்னு ஒரு புண்ணாக்கும் கிடையாது. இந்து மதத்தில் இன்றைக்கி இருக்கக்கூடிய எல்லா வழிபாட்டு முறைகளும் நேரடியாகவே கிறிஸ்தவ மதத்தில், அதாவது கிறிஸ்தவ மதம்னு கூட சொல்ல மாட்டேன், யூத மதத்திலேருந்து வந்த கான்செப்ட். ஏன்னா யூத மதத்துலேருந்து வந்த கான்செப்ட் தான் கிறிஸ்தவ மதத்துலேயும் இருக்குது, இஸ்லாம்லேயும் இருக்குது, இந்த ட்ரூஸ் பஹாயின்னு பல மதங்களில் இருக்குது. அதே கான்செப்ட் அப்படியே தான் இந்து மதத்துலேயும் இருக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்கள், இந்த மாடல், இந்த செட்டப்பு எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லாமே அந்த மோசஸோட யூத மக்கள் கதையிலேருந்து வந்த கான்செப்ட் தான். விளக்கேற்றுறதுலேருந்து மணி அடிக்கிறதுலேருந்து எல்லாமே அங்கேருந்து வந்தது தானே தவிர இங்கே முதல்ல கோயில் கட்டுற வேலையும் கிடையாது. ஆரிய பார்ப்பனர்களுக்கு கோயில் சிலை வழிபாடுனா என்னன்னே தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்ச பூரா யாகம் வளர்க்குறது ஒன்று தான். யாகம் வளர்க்குறதுனா அது ஒன்றும் கிடையாதுங்க, அது ஒரு பார்பிக்யூ. அது பார்பிக்யூ தாங்க. அது ஆடை வெட்டி பார்பிக்யூ, பசுமாடை வெட்டி பார்பிக்யூ, பசுமாடை வெட்டி பார்பிக்யூ போட்டால் அதுக்கு தான் பேர் கோமேத யாகம். குதிரையை வெட்டி பார்பிக்யூ போட்டால் அது அஸ்வமேத யாகம். இந்த அஸ்வமேத யாகம், கோமேத யாகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் கிடையாது, ஒரு பார்பிக்யூ ரெசிபி அது. அதில் புருஷ சுத்தம்லாம், புருஷ யாகம்லாம் இருக்குது, புருஷ மேத யாகம், அப்புறம் ஸ்ரீ மேத யாகம்லாம் கூட இருக்குது. ஆம்பளை பொம்பளை எல்லாம் உள்ளே வெட்டி போட்டிருக்காங்க போல இருக்குது. இது எல்லாமே சமையல் குறிப்பு. அது இவங்க வந்து யாகம்னு சொல்லிட்டு இருக்காங்க, அது யாகம்லாம் கிடையாது, அது சமையல் குறிப்பு. எப்படி வெட்டி அந்த நெருப்பில் போட்டு சமைச்சு அதில் எந்த பகுதியெல்லாம் எப்படி யார் யார் கொடுக்கணும், எப்படி சாப்பிடணும், திங்கணுன்றது மட்டும்தான் அந்த யாகத்தோட குறிப்புகள்னு வைங்களேன். அதெல்லாம் பார்பிக்யூ ரெசிபின்னு வைங்க. அதே மாதிரி இங்கே இந்த பூஜை பண்ணுற மெத்தடு, மணி அடிக்கிறது, விளக்கேற்றி வைக்கிறது, இது எல்லாமே இந்த மோசஸ் காலத்துலேருந்து வந்த கான்செப்டை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஊர் ஊராக அப்படியே கிழக்கு நோக்கி அந்த செய்திகள் பரவி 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 அப்படியே ஒரு வழியாக இந்தியாவுக்குள்ளேயே வந்து அதை தான் இன்றைக்கும் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வைப்போம். இதை தொடர்ந்து உள்ள செய்திகளை நாளை பார்க்கலாமா? புத்தகம் வாங்காத நண்பர்கள், ஏன்னா இருந்த புக்கை பேக் பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்குது. நான் இங்கே எப்பவும் ஒரு செட்டு வச்சுருப்பேன் கடைசியாக காட்டுறதுக்காக, இருந்ததையும் பேக் பண்ணி வச்சுட்டாங்க போல இருக்குது. இன்னொரு செட்டு எடுத்து வைக்கல. ஸோ புத்தகம் வாங்காத நண்பர்கள் வாங்கி உங்கள் ஆதரவை தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். நாளை சனிக்கிழமை முதல் சாரி இன்று முதல் பாளையக்காரர் யுத்தம் மற்றும் வரலாறு அப்படின்னு புது சீரீஸ் ஆரம்பிச்சிருச்சு. Only for members. Members இப்போ ஒரு பத்து பேர் தான் இருக்காங்க. பத்து பேர் இருந்தாலும் பத்து பேருக்காக மட்டும் போடுற, மற்றவங்கெல்லாம் மெம்பர் ஆகி தொடர்ச்சியாக பாருங்கள். அதை பற்றின ஒரு விளக்க வீடியோவும் போட்டிருக்கோம். நாளை சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.